கட்டுன தாலியை கூட கொண்டு போய் அடமான வச்சு பிள்ளைங்களுடைய ஆன்லைன் கிளாஸுக்காக அறிவை வளர்ப்பதற்காக இந்த சமூக வலைதளங்கள் பயன்பட்டுச்சா இல்லையாங்க? ஆன்லைன் கிளாஸ்ல எல்லா குழந்தைங்களும் படிச்சுக்கிருந்தாங்க, என் பிள்ளையும் படிச்சுக்கிருந்தாங்க. நல்லா படிக்குதே என் பிள்ளை, நான் எட்டி பாக்குறேன், விளையாட ஆரம்பிச்சிட்டா சார் போனை எடுத்து. ஏன்டா செல்ல விளையாண்டுக்கு இருக்க, படிக்கலையாடா அப்படிங்கிறேன். அம்மா இது பிடி பீரியடுமாங்கிறாங்க. இப்படி அறிவாளி பெற்ற அறிவாளிகளா இருந்தா கூட ரசிக்க முடியா இல்லையா நடுவர் அவர்? எந்த வசதி வாய்ப்புமே இல்லாத நேரத்துல விரல்ல எழுதி பழகுன உலகம் தான் இன்னைக்கு விர்ச்சுவல் லேர்னிங் ஆன்லைன் கிளாஸ்ன்ற பேர்ல டச்சிங் போன் யூஸ் பண்றதுக்கான ஆதி முதற் காரணமா இருந்துச்சுன்னா இதை ஏத்துத்தானங்க ஆகணும். திருமணங்கள் சொர்க்கத்துக்கும் பூமிக்கு நடுவுல நிச்சயிக்கப்பட்டு ஏரோப்ளேன்ல தாலி கட்டி நீர்மூழ்கி கப்பல ஹனிமூன் கொண்டாடிட்டு இருக்கா சார். புடிச்சா அவன் கூட வாழு, இல்லைன்னா ஓஎல்எக்ஸ்ல போட்டு வித்தரலான்னாராங்க. அப்படி மூச்சுக்கு முன்னூறு தடவை சமூக வலைதளங்கள்ல வாழ்ற நம்ம வெளியில வர முடியுமா சார்?
ம் ம்
இப்படி சொல்லி நான் முடிக்கலாம் ஆசைப்படுறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ சொல்ல போகிற பாயிண்டோட ரெண்டாவது சொன்னீங்க பாருங்க, முடிக்க போறேன்னு, பிரமாதமான பாயிண்ட்.
சமூக வலைதளங்கள் வரமா அல்லது சாபமான்ற கேள்விக்கு ஈஸியா பதில் சொல்லிடலாம் சார். கண்டிப்பா அது வரம் மட்டும்தான். நடுவர் அவர்களே, கொரோனா டைம்ல தான் சார் தெரிஞ்சு சமூக வலைதளங்கள் எவ்வளவு முக்கியமான விஷயம்னு. கட்டுன தாலியை கூட கொண்டு போய் அடமான வச்சு பிள்ளைங்களுடைய ஆன்லைன் கிளாஸுக்காக அறிவை வளர்ப்பதற்காக இந்த சமூக வலைதளங்கள் பயன்பட்டுச்சா இல்லையாங்க? நடுவர் அவர்களே, அஞ்சு வட்டி பத்து வட்டிக்கு கூட கடை வாங்கி பிள்ளைங்களுக்கு டேப் வாங்கி கொடுத்தோம், மொபைல் போன் வாங்கி கொடுத்தோங்க. ஆன்லைன் கிளாஸ்ல எல்லா குழந்தைங்களும் படிச்சுக்கிருந்தாங்க, என் பிள்ளையும் படிச்சுக்கிருந்தாங்க. நல்லா படிக்குதே என் பிள்ளை, நான் எட்டி பாக்குறேன், விளையாட ஆரம்பிச்சிட்டா சார் போனை எடுத்து. ஏன்டா செல்ல விளையாண்டுக்கு இருக்க, படிக்கலையாடா அப்படிங்கிறேன். அம்மா இது பிடி பீரியடுமாங்கிறாங்க. இப்படி அறிவாளி பெற்ற அறிவாளிகளா இருந்தா கூட ரசிக்க முடியா இல்லையா நடுவர் அவர்களே?
ஒரு நிமிஷம் தடங்களுக்கு வருந்துகிறோம். அது என்ன இடையில அறிவாளி பெத்த அறிவாளின்றீங்களே, அது யாரை சொன்னீங்க?
இட்ஸ் மீயா. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குருகுல கல்வின்னு ஒண்ணு இருந்துச்சுங்க. ஆரம்ப காலகட்டத்துல நம்ம எப்படி தெரியுமா படிக்கணும்? மணலை பரப்பி வச்சிருப்பாங்க, அந்த மணல்ல தான் நம்மளுடைய சுட்டு விரலை வச்சு எழுதி பழகுனாங்க. அந்த காலத்துல எந்த வசதி வாய்ப்புமே இல்லாத நேரத்துல விரல்ல எழுதி பழகுன உலகம் தான் இன்னைக்கு விர்ச்சுவல் லேர்னிங் ஆன்லைன் கிளாஸ்ன்ற பேர்ல டச்சிங் போன் யூஸ் பண்றதுக்கான ஆதி முதற் காரணமா இருந்துச்சுன்னா இதை ஏத்துத்தானங்க ஆகணும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன அப்படின்னாங்க. இது வந்து வாய் வார்த்தையா சொல்றாங்களா இல்ல என்னமோ சொல்றாங்களாலாம் தெரியாது.
ம்
ஆனா சமூக வலைதளங்கள் பெருகி இருக்கிற இந்த நாட்கள்ல நிச்சயமாகவே திருமணங்கள் சொர்க்கத்துக்கும் பூமிக்கு நடுவுல நிச்சயிக்கப்பட்டு ஏரோப்ளேன்ல தாலி கட்டி நீர்மூழ்கி கப்பல ஹனிமூன் கொண்டாடிட்டு இருக்கா சார். இங்க வந்து இருந்துகிட்டு இது ஷாபா ஷாபானா எப்படி சார் ஏத்துக்க முடியும்? ஒரு பிள்ளை போய் அவங்க அப்பாட்ட சொன்னாலாம், அப்பா அப்பா நான் ஒருத்தனை காதலிக்கிறேப்பான்னாராம். எப்பேற்பட்ட அப்பாவுக்கும் கோபம் வரணும், அவன் எந்த ஜாதி எந்த மதம் கேட்கணும். ஆனா அந்த அப்பா என்னமா கேட்டாரு, எப்படா செல்ல அந்த பையனை தெரியும் உனக்கு அப்படின்னு. அதுக்கு அந்த பிள்ளை சொன்னிச்சான், அப்பா நான் ஃபேஸ்புக்ல அவனை பார்த்தேன், வாட்ஸ்அப்ல மிஸ்டு கால்ல சந்திச்சோம்ப்பா, ஸ்கைப்ல நேரடியா நாங்க பாத்துக்கிட்டோம், இன்ஸ்டால இன்ட்ரெஸ்டா பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படிச்சான். அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், அப்படியா, அப்ப ஒண்ணு பண்ணு, வாட்ஸ்அப் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு உங்க கல்யாணத்தை வச்சு எல்லாத்தையும் பார்க்க சொல்லு, பிளிப்கார்ட் அமேசான்ல பொருள்கள் எல்லாம் சீர்வரிசையில ஆர்டர் பண்ணிக்கலாம், புடிச்சா அவன் கூட வாழு, இல்லைன்னா ஓஎல்எக்ஸ்ல போட்டு வித்தரலான்னாராங்க.
அப்படி மூச்சுக்கு முன்னூறு தடவை சமூக வலைதளங்கள்ல வாழ்ற நம்ம வெளியில வர முடியுமா சார்?
ம் ம்
முதல்ல நடுவர் அவர்களே,
அதாவது பேசுங்க, சும்மா இருக்க நேரம் போய் பேசலாம், வீட்டில் இருக்கும்போது பேசலாம். டூ வீலரில் போகும்போது வச்சு இப்படி போகும்போது ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அப்படி நின்று கூட பேசலாம். இங்கே வச்சுக்கிறேன், ஆ ஆ ஆ இந்தா வந்துட்டேன் அப்படின்னா டப்புன்னு மோரு மேலே போயிட்டேன். எம்எம் கூப்பிட்டுருக்காரு மேடம், அவுட் கோயிங் ஃப்ரீ.
நடு
இப்படி எங்கேயா பார்த்துருக்கீங்களா? போய்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தன் டூ வீலரில் போகும்போது ஒரு கால் வந்துச்சு, கால் கட் ஆயிடுச்சு.
ஏ சார்,
ஃபோன் காலில் வலது கால். அப்புறம் கால் கால் கத்தி என்ன செய்ய போகுது?
அதான் சார் மிஸ்டு காலு.
ஆ அதான் மிஸ்டு கால். ஆனால் அவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. மறுபடியும் இயங்கணும் செயல்படுன்றதுக்காக ஒரு செயற்கை கால் வாங்கி பொறுத்தினான். அது பேர் தான் ரிசீவ்டு கால். சும்மா இங்கே இருங்க, இங்கே இருங்க, ஒன்றரை மணிக்கு பேசுகிறாங்க, ஒன்றரை மணிக்கு பேசுகிறேன். அந்த பிள்ளைக்கு வீட்டுக்கு அடித்தான். அந்த பிள்ளை எடுக்கல, அவங்க அப்பா எடுத்திருக்காரு. இவன் எங்கிட்ட இருந்து ஹலோ கேமாவா, நான் அவங்க அப்பா. ஓ மாமாவா, இவ்வளோதான். இப்போ இதெல்லாம் எதனால் வருது? இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்துச்சா சார்? எப்படி நேரம் எப்படி போச்சு எல்லாருக்கும்? ஒன்று ஒன்று புதுசு புதுசாக சொல்கிறேன் மேடம். இந்த டாக்டர் சார்லாம் இருக்காங்க, புதுசு புதுசாக சொல்கிறாங்க. நீங்கள் சட்டை பாக்கெட்டில் போனை வைக்காதீங்க, திடீர்னு வைப்ரேட் ஆகும்போது உங்கள் இதயத்தை பாதிக்கும். ஆத்தாடி எடுத்து பேண்ட் பாக்கெட்டில் வச்சுட்டேன். அப்போ ஒரு செய்தி, பேண்ட் பாக்கெட்டிலும் வைக்காதீர்கள், வைப்ரேட் ஆகும்போது டோட்டலாக உங்கள் கிட்னியவே பிச்சுக்கிட்டு போயிடும். இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு ஒரு பவுச் மாதிரி செஞ்சு தனியாக பார்த்தீங்களா, தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க முன்னாடி, இப்படி எடுத்து இப்படி போட்டு போனாங்க. அதுக்கு ஒரு சிரமம் வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, கயிறை கட்டி போனை இழுத்துட்டு வர போகிறேன். தள்ளிங்க தள்ளிங்க, ஃபோன் வருது, என்ன விளையணும் விளையணும், ஃபோன் வருது ஃபோன் அப்படின்னு மணல் இழுத்துட்டு வர போகிறேன். எல்லாத்துக்கும் ஒன்று சார். என்ன நிலைமை பாருங்க பார்த்தியா, அவன் பாட்டு போய்கிட்டு இருக்கான். அவனை பற்றி எதை பற்றி அவன் கவலை இல்லை. ம்
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு போகணும் இல்ல திருச்செந்தூர் போகணும்னா என்ன சார் நம்ம எல்லாம் பண்ணுவோம்?
அவங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி
அதுக்குன்னு உட்காந்து ஆறு மாசமா பிளான் பண்ணுவோம். எப்படி பிளான் பண்ணுவோம்? சொந்தக்காரங்களுக்கு சொல்லலாமா, யாரெல்லாம் கூட்டு போகலாம், எந்த வண்டியில போகலாம், மாட்டு வண்டியில போகலாமா இல்ல குதிரை வண்டியில போகலாமா, இல்ல எப்படி போகலாம்லாம் பிளான் பண்ணுவோம். ஆனாலும் ஆறு மாசத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்ப பிளான் பண்ணுன்ற எந்த அவசியமே கிடையாது சார். எடுத்த நேரத்துல அந்த முருகனை பார்க்கணுமா, வேளாங்கண்ணி மாதாவை பார்க்கணுமா, உடனடியா முடிவு பண்ணிட்டு ஐஆர்சிடிசியில புக் பண்ண வேண்டியது சார். போற வழியில கேன்டீன்ல ஆர்டர் பண்ண வேண்டியது, ஸ்விக்கி சொமோட்டான்னு எல்லாத்துலயும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா ஆறு மணி நேரத்துக்குள்ள நடுவர் அவர்களே போய் அந்த முருகனையும் அந்த மாதாவை கூட தரிசிக்க முடியும்னா சமூக வலைதளம் எப்பேற்பட்ட காரியத்தை பண்ணிட்டு இருக்குதுங்க சார். இப்படி சொல்லி நான் முடிக்கலாம் ஆசைப்படுறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ சொல்ல போகிற பாயிண்டோட ரெண்டாவது சொன்னீங்க பாருங்க, முடிக்க போறேன்னு, பிரமாதமான பாயிண்ட்.
இது கைதட்டுறீங்க பாத்தீங்களா?
ஆ ஆ
கம்பராமாயணத்தை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் சார்.
ஆமா,
பாத்தீங்க அப்படின்னா ராவணன் வந்து சீதையை ஆட்டைய போட்டு போயிட்டான். உண்மையா இல்லையாங்க? கம்பராமாயணத்தை எத்தனை பேர் படிச்சோம், எத்தனை பேர் கேள்விப்பட்டோம். கற்பு கரசி எப்பேற்பட்ட உன்னதர் அப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. கம்பராமாயணம் பதினாலு வருஷம் போகன்ற அவசியம் இல்லைங்க. சமூக வலைதளம் மட்டும் அந்த காலத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியா எப்படி கண்டுபிடிச்சாங்க சீதை அம்மாவை? அவங்க போட்டிருந்த அணிகலன்கள் வச்சுதான் கண்டுபிடிச்சாங்களாம். அது கால் கொலுசை வச்சுதான் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. இப்ப இதே இந்த சமூக வலைதளம் அந்த காலத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொலுசு மணியில இத்துக்காண்டு சிப் மட்டும் ஒண்ணு பொருத்தி இருந்தாங்கன்னு வைங்களேன், ஜிபிஆர்எஸ் மூலமா சீத்தை எங்க இருக்காங்கன்றது ஈஸியா கண்டுபிடிச்சு போயிருந்திருக்கலாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்க நடுவர் அவர்களே.
ஈஸியா இருக்கும்.
நடுவர் அவர்களே, ஒரு விஷயத்த சொல்றேங்க. காலையில் எழுப்பு விட அம்மா தேவையில்லை, காலையில் எழுப்பு விட அம்மா தேவையில்லை. அலாரம் கிளாக் ஆப் இருக்கு. நடைபயிற்சிக்கு செல்லும் பொழுது நண்பர்கள் தேவையில்லை, ஸ்டெப் கவுண்டர் ஆப் இருக்கு. காசு பணம் கடன் வாங்க பக்கத்து வீட்டுக்காரன் தேவையில்லை, பேடிஎம் ஆப் இருக்கு. போகிற போக்கில் வழிகேட்ட தெரிந்து கொள்ள ஆட்டோக்கார அண்ணாச்சிகள் தேவையில்லை, கூகுள் மேப் இருக்கின்ற எத்தனை மேப்புகளும் ஆப்புகளும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை சுலபமாக்கி கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால் எந்த ஒரு காலத்திலும் தெரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஒரு யுக்தி வருகின்ற பொழுது பிரச்சனை வரும் sir. Every action has the equal and opposite reaction என்று சொல்லுவார்கள். நாம் பழக வேண்டி இருக்கிறது. இருபுறமும் கருக்குள்ள ஒரு கத்தி போன்று சமூக வலைதளங்கள் இருக்குது. எந்த பகுதியை எப்படி பிடிக்கின்ற நாசுக்கு மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எளிதாக பயன்படுத்த முடியும். வரமாகத்தான் இது இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.